ஆர்கானிக் லிவிங்க்கு உங்க எல்லாரையும் ஆரோக்கியமா வரவேற்கிறேன். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் இப்ப இருந்திருந்தா நீரின்றி மாறியது உலகுன்னு சொல்லியிருப்பாரோ? இந்த உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் மிக மிக இன்றியமையாதது தண்ணீர். மூணு பர்சன்டேஜ் ஆஃப் தூய்மையான தண்ணீர் தான் இந்த உலகத்திலேயே இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் கடல் தண்ணியோட கலக்குது. அதை பேலன்ஸ் பண்ணதான் கடல் தண்ணி ஆவியாகி மேகங்களை உருவாக்குது. அந்த மேகங்கள் நிலத்துக்கு மழைய தண்ணியா தருது. ஆனா கடல்ல இருந்து நூத்தி ஐம்பது மைல் வரைக்கும் தான் இந்த சுத்தமான தண்ணீர் மழைய தருது. அதுக்கு அப்புறத்துல இருக்கிற நிலப்பரப்புக்கு எப்படி மழை வருது அப்படின்றதான் இப்ப நாம பார்க்க போறோம். தண்ணீர் எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி நிலத்துக்கு அடியிலயும் இருக்கு. நாம நடுற ஒவ்வொரு மரமும் வேர் மூலமா தன் தேவைக்கு அதிகமாவே மண்ணுல இருக்கிற தண்ணிய உறிஞ்சி ஆவியாக்கி மேகங்களுக்கு அனுப்பிடும். சப்போஸ் அந்த நீர் ஆவியாதல், அதாவது இவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் ப்ராசஸ் செடி மரங்கள்ல நடக்கலைன்னா பாலைவனமாயிடும் இந்த உலகம். பெருங்கடலுக்கு இருக்கிற மிகப்பெரிய பவர் ஒரே ஒரு மரத்துக்கு இருக்கு. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து நானூறுக்கு மேல நீர் ஆவிகளை ஒரு மரம் இலைகள் மூலமா ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் மரங்கள் செடிகள்லாம் பண்ணிட்டு இருக்குது. மரம் நடுறதுனால இன்னொரு பெரிய ரகசியம் இருக்கு. மனிதர்கள் மிருகங்கள் காட்டுல இருக்கிற ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில அனுப்புறாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு ரொம்பவே கெடுதல் தரக்கூடியது. வண்டியிலிருந்து வர புகை, ஃபேக்டரி, பிளாஸ்டிக் எரிக்கிறதுனால வர புகை எல்லாமே மீத்தேன் கேஸ் அப்படின்ற கொடிய கேஸை உருவாக்குது. இந்த கார்பன் டை ஆக்சைடும் மீத்தேன் கேஸும் நல்ல மழையை தரக்கூடிய மேகங்களை மாசுபடுத்துது. பூமியை சூரிய வெப்பத்திலிருந்து காப்பாத்துற ஓசோன் லேயர் இந்த ரெண்டு கேஸ்னால தான் ஓட்டை ஆயிடுச்சு. இதனால தான் மழை இல்ல, பூமி அளவுக்கு அதிகமா வெப்பமாகுது. மனிதனுடைய வாழ்நாள் நூத்தி இருபது ஆண்டுகள்ல இருந்து அறுபது எழுபதுன்னு குறைஞ்சது. பிறக்கும் போதே பல தெரியாத நோய்களோட குழந்தை பிறக்குது. இந்த எல்லா பிரச்சனையும் ஈஸியா சால்வ் பண்ற சக்தி மரங்கள் செடிகளுக்கு உண்டு. அது எப்படிப்பா ஆஃப்டர் ஆல் மரம் செடி இவ்வளோ பிரச்சனையை தீர்க்கும், டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துட்டு இருக்கு, இதை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சிலர் கேலியா சொல்லலாம். இந்த கொடிய கேஸான கார்பன் டை ஆக்சைடும் மீத்தேனும் மரங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு தூய்மையான ஆக்சிஜனை வெளியே அனுப்புது. மாசுபட்ட மேகங்களை நல்ல ஆக்சிஜன் மூலமா தூய்மைப்படுத்துது. மற்ற எல்லா பிரச்சனைகளும் குறையுது. நல்ல மழை சீக்கிரமே வர ஆரம்பிக்க போகுது. எனவே மழை வரும் மரம் நடு என்ற உறுதிமொழியுடன் நாம் எல்லோரும் செயல்படுவோம். இந்த காணொளி முக்கியமானதாக நீங்க நினைச்சீங்கன்னா ஆர்கானிக் லிவிங் என்ற எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் ஒருத்தர் விடாம ஷேர் பண்ணுங்க. நன்றி.